வணக்கம். இன்னைக்கு இந்த குரூப் ஃபோர்த்து தமிழில் பொருந்தாத சொல்லை கண்டறிதல், மருவு எழுதுகல், பேச்சு வழக்கு தொடர்பில் பிழை திருத்தம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த இணைப்பு சொல், இதுதான் பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டில் இதுதான் டெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னோம்னா மயிலாப்பூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த மயிலாப்பூர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன மருவு சொல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னோம்னாக்க மயிலை அப்படிங்கிறது தான் மருவு சொல். ரெண்டு மார்க் வரும், டெஃபினட்டாக ரெண்டு மார்க் வரும். நெக்ஸ்ட் வீக்கில் எழுதத்தான் போகிறீங்க. ஸோ அதுக்கு பார்த்துக்கோங்க. மன்னார்குடி அப்படிங்கிறதுக்கு மண்ணை அப்படின்னு அர்த்தம். நாகப்பட்டினம் அப்படிங்கிறதுக்கு நாகை அப்படிங்கிற அர்த்தம். அதே மாதிரி மன்னார்குடி மண்ணை. புதுச்சேரி அப்படிங்கிறத புதுவை, புதுகைன்னு எழுதிடாதீங்க, புதுவை. சோநாடு, அதாவது சோழ நாடு அப்படின்னா சோநாடு அப்படின்னு அர்த்தம். மன்னார்குடி மண்ணை. ஆற்றூர் அப்படின்னா ஆத்தூர் அப்படின்னு அர்த்தம். சிங்களாந்தபுரம் சிங்கை அப்படின்னு அர்த்தம். சிங்களாந்தபுரம் அப்படின்னா சிங்கை. அலங்காநல்லூர் அலங்கை, அலங்காநல்லூர் அலங்கை. அறந்தாங்கி அறந்தை, அறந்தாங்கி அறந்தை. அம்பாசமுத்திரம் அப்படின்னா அம்பை அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா சங்கரன் கோவில் சங்கை அப்படின்ட்டு. பரமக்குடி பரம்பை, பரமக்குடி பரம்பை. விருதுநகர் விருதை, விருதுநகர் விருதை. மணப்பாறை மணவை, மணப்பாறை மணவை. கொடைக்கானல் கோடை, கொடைக்கானல் கோடை. அதே மாதிரி கரூர் கருவூர் அப்படிங்கிறது மருவி எப்படி வந்திருக்கு அப்படின்னாக்கா கரூர் அப்படின்னு வந்திருக்கு. சேலையூர் அப்படின்னு எப்படி மருவி வந்திருக்கு அப்படின்னா சேலம் அப்படின்னு சொல்லிட்டு மருவி வந்திருக்கு. இதில் ஒரு ஒரு தலைப்புக்கும் நம்ம எடுத்தெடுத்து அதில் ஒரு இருபது இருபது கொஸ்டினை கொடுத்து டெஸ்ட் வைக்கிறோம். அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இப்போது இணைப்பு சொல், இணைப்பு சொல்லையும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஓல்டு கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக எடுத்துருக்கக்கூடிய ஓல்டு கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் கூட கேட்குறாங்க. அப்போது பார்த்தோம் அப்படின்னா இணைப்பு சொல் எடுத்துறது குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் அது போயிட்டு காக்கையின் கூட்டில் முட்டை விட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது அதனால், ஆகையால் அப்படின்னு சொல்லலாம், அதனால் அப்படின்னு சொல்லலாம். தமிழில் தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம், அதனால் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும்.
தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, அதனால் மேலும் இரண்டு நாட்கள் மழை, ஏழும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். ரெண்டு நாளைகளுக்கு தமிழகத்தில் மழை பெய்கிறது, மேலும் இரண்டு நாளைகளுக்கு இங்கே மழை நீடிக்கும் அப்படின்ட்டு சொல்லலாம். மேலும் அப்படிங்கிற வார்த்தை. தமிழ் மொழிதான் மிகவும் பழமையான மொழி, எனவே தமிழ்நாட்டின் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு காயிதே மில்லத் சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். அவரை அன்போடு காயிதே மில்லத், ஆனால் அவரை எப்படி அழைச்சிருக்காங்க மக்கள்? ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைச்சிருக்கிறாங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், ஆனால் அந்த நம்ம வார்த்தையால் சொல்லக்கூடிய ஒரு சொல் வந்து காயம் ஆறாது, அதனால ஆனால். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இப்போ லேட்டஸ்ட்டாக இது பூராமே T N P S C லேட்டஸ்ட்டாக கேட்ட கொஸ்டின். இந்த மாடல் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா இதே இதில் ஏதாவது ஒரு வார்த்தையை தான் கொடுத்து கேட்க போகிறாங்க, ரெண்டு மார்க்கில் கேட்பாங்க, அதனால பார்த்துக்கோ. உணவு வகைகள் சமைக்கும் முறைகளும் மொழியில் நயம்பட சொல்லப்படும் முறைகளும் படித்து சுவைத்து அதுபோல் எழுதுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுபோல் காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது, ஏனெனில் பாட்டின் மூலம் ஊற்றே பாட்டின் மூல ஊற்றே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏனெனில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அதுக்கடுத்து உணவு கொடுத்தவர்களோ உயிரை கொடுத்தவர்கள் என்பதை உணர்ந்துள்ளேன், அதனால் உணவு பாத்திரத்தில் இருக்கும் உணவை பசியால் வாடும் மக்களுக்கு வழங்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இளையன்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க தானியமில்லை, எனவே அந்த அன்று விதைத்த நெல்லை அரித்து வந்து அறுத்து வந்து விருந்து படைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருக்கோம். அறிஞர் அடக்கமாக இருப்பார், ஆனால் மூடர் வந்து ஆரவாரம் செய்வார், ஆனால்ங்கிற வார்த்தை வந்து இங்கே. முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் நலம் இல்லை அப்படின்ட்டு. சரியான இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி வாக்கியம் அமைக்க. நாளை புரை புயல் வந்து கரையை கடக்கிறது, எனவே மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம், எனவே அப்படிங்கிற வார்த்தை. இந்த உலகில் முதல் விஞ்ஞானிகள் குழந்தைகள் தான், ஏனெனில் கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுக்கும் செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார், அதனால் அமைதிக்கான நோ நோபல் பிரைஸு அவரை தேடி வந்தது அப்படின்னு சொல்கிறோம். சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும், அதுபோல இலக்கியம் தோன்ற பிறகே தான் அந்த இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி பெயர் வைத்தார்? ஏனெனில் கல்விக்கூடங்கள் தான் குழந்தைகளின் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது.
நூலின் பயன் படித்தல் எனில் கல்வியின் பயன் கற்றல் அப்படின்னு சொல்லிட்டு இருபது வார்த்தைகள் நம்ம பார்த்தோம். இந்த இருபது வார்த்தைகளுமே நம்மளுக்கு ஸோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா பொருந்தாத சொல். இதை ரெகுலராக போக வரைக்கும் கடைசி டயத்தில், இந்த கடைசி நேரத்தில் ரொம்ப பெரிய டென்ஷன் எடுத்துக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. எதுக்காக அப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னோம்னா, லாஸ்ட் டைம் டென்ஷனாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி படித்ததை ரீகலெக்ட் பண்ணிகிட்டே இருங்க, புதுசாக படிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். உங்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி, ஆனால் சரியான முறையில் பயன்படுத்துங்க, பதட்டப்படாதீங்க. லாஸ்ட் டயத்தில் இப்படி கொஸ்டின்லாம் எடுத்து பாருங்கள். திருக்குறள் ஏன்னா எண்பத்தஞ்சு மார்க்கள், எண்பத்தஞ்சு மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து எப்படி கேட்குறாங்க அப்படின்னா வெறும் இலக்கணமாக தான் கேட்க போகிறாங்க. ஸோ அந்த எண்பத்தஞ்சு மதிப்பெண்களுக்கு உங்களுக்கு பிழை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய பயிற்சிகள் எடுக்கணும். அதுக்காக தான் அந்த ஒரு ஒரு தலைப்பு, இப்போ சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னா அதில் ஒரு இருபது வார்த்தை, ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பதாவது டெஸ்ட் எழுதியிருப்பீங்க, டெஸ்ட் எழுத வச்சுருப்பேன். ஸோ அதனால் பாருங்கள். திருக்குறளுக்கு முதன் முதலாக உரை எழுதியவர் மணக்குடவர். சரியான தொ திருக்குறளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த சொற்கொ சொற்றொடரை வந்து சரியாக எழுதி அனுப்பணும், அது எழுதணும். அதுதான் அது. உலகம் உள்ள வரையிலும் தமிழ்மொழி வாழட்டும். இது பார்த்தீங்கன்னா உலகம் தமிழ்மொழி, இதெல்லாம் வாசித்து பார்த்தா கூட சரியாக போட்டுடலாம். அதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்க குலசே குலேசபுரி சமஸ்தானத்துக்கு உழவுதான் பிரதான தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த கூட்டுப்பொருள், அதாவது ஆட்டுக்கு மந்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க, மக்களுக்கு தான் கூட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்டு மந்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இதுவும் உங்களோட சிலபஸில் இருக்குது. ஸோ இந்த குரூப் ஃபோர் சிலபஸில் இந்த சொற்களை ஒழுங்குபடுத்தி பாருங்க. இது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்களை சீர்தல், ஒரு பொருள் பன்மொழி, சாரி பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா பேச்சு வழக்கு தொடரில் எழுத்து வழக்கு தொடரை திருத்துதல். உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அம்மா வந்தது, இந்த மரபு மரபு பிழையும் சொல்லியிருக்காங்க. இந்த மரபு மரபு தமிழ் மரபு, திணை மரபு அப்படின்ட்டுலாம் இருக்குது. ஸோ அந்த இதில் தான் இதை கேட்டிருப்பாங்க. இந்த கொஸ்டின் ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லி தான் வரும்.
மாடு மாடுக்கு மந்தை அப்படின்னு சொல்ல சொல்லுவோம். மக்களுக்கு தான் கூட்டம்னு சொல்லுவோம். நிரல் நிறை அணி, இதில் நிறை என்பதன் பொருள் என்னன்னா நிறுத்துதல் அப்படின்னு அர்த்தம். சொல் பொருள் கேட்குறாங்க. எங்கே நிற்கிற அப்படிங்கிறதுக்கு பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு நம்ம பார்த்தோம். அந்த டெஸ்ட்லேயும் இருக்குது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அதில் ஒரு இருபது கொஸ்டின் கேட்டிருக்கோம். இருந்தாலும் ORIGINAL question பார்த்தா நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. எங்கே நிற்கின்றாய், நிற்கிறாய், நிற்கின்றாய் அப்படி தான் கேள்வி வரும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு இதெல்லாம் சரியாக போட்டுருவீங்க. இருந்தாலும் லாஸ்ட் டயத்தில் இதெல்லாம் திருப்பி திருப்பி பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக அறிஞருக்கு நூல் அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடரில் பொருளை வேறுபடுத்தி காரணமாக இருந்ததுன்னா அறிஞருக்கு இக்கு வந்திருக்கு, அறிஞரது அது வந்திருக்கு. ஸோ வேற்றுமை உறுப்பு வந்ததுன்னா தான் சொல்லோட பொருளே மாறுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தோம் அப்படின்னம்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். ஸோ இங்கே சரியான சொல் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். செவ்வியல் இலக்கியம் அப்படின்னா பண்டைய இலக்கியம் கொடுத்துருக்காங்க, செவ்வியல் இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம் அப்படின்னு சொல்லணும். ஆன்சியன்னா பண்டையம். இது மூணுமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ரீஜனல் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது தான் ரைட்டு, வட்டார இலக்கியம். ஸோ இந்த சொற்களை நீங்கள் கடைசி டயத்தில் கொஸ்டின் பார்த்துட்டு போங்க, அது ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். லாஸ்ட் டயத்தில் நீங்கள் என்ன தான் படிச்சிருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஒரு விதமான குழப்பமாகவே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது தமிழ் வந்து உங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டர். ஏன்னா நூறு மதிப்பெண்கள் நூறு மதிப்பெண்களில் எண்பத்தஞ்சு வந்து இலக்கணத்துக்கு இருக்குது, பதினஞ்சு வந்து இலக்கியம் என்ற தமிழறிஞர்கள் அவர்கள் ஆற்றிய தொண்டுகள் அதுக்கு இருக்குது. ஸோ இந்த பதினஞ்சு மார்க்கு ப்ளஸ் இந்த எண்பத்தஞ்சு மார்க்கில் நைன்ட்டி ப்ளஸ் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ப்ளஸ் மேக்ஸு மேக்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பாலிட்டி இந்த மாதிரி பாலிட்டியில் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் கேட்க போகிறாங்க அப்படின்னாக்க பதினஞ்சு மார்க் கேட்க போகிறாங்க. எக்கனாமிக்ஸில் இருபது, அப்புறம் அந்த சிக்ஸ்த்து யூனிட்டில் இருபது மார்க்கு. ஸோ இதை இந்த வெயிட்டேஜ் கொடுத்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா தான் லாஸ்ட் டயத்தில் ஒரு லாஸ்ட் டயத்தில் இதெல்லாம் பார்க்க முடியாது. அப்படியே கொஸ்டினை பார்த்து அப்படியே படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பாருங்கள், இது என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா மொழி காலத்திற்கேற்ப மாறுகிறது, எழுத்து மொழி காலத்தை கடந்தும் நிலைத்து நிற்கும், எழுத்து மொழியில் உடல் மொழிக்கு பேச்சு மொழிக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உடல் மொழி அப்படிங்கிறது இல்லை, பேச்சு மொழி சிறப்பாக அமைய குரல் ஏற்றத்தாழ்வு மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூற்று காரணம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் கொஸ்டின்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களோட புது பேட்டர்ன் இலக்கணத்துக்கு தகுந்த மாதிரி கொஸ்டினை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம இதை பார்க்குறோம். ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயர் எச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெயரை மூன்று காலத்திலும் வரும், அப்புறம் மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பெயரெச்சம் வினையெச்சம், அதனால் மூன்று வகைப்படாது, இது இரண்டு தான். அதனால் வந்து என்னதுன்னா மூணாவது தவறு, ஒன்று ரெண்டு சரி.
கூற்று காரணம், தமிழுக்கு அமுது என்று பெயர், இந்த தமிழ் எங்கள் இன்பருக்கு உயிருக்கு நேர் அப்படின்னு சொல்லிட்டு அவர். இந்த பாடலை பாடினவர் வந்து பாரதிதாசன் தான், புரட்சிகவி என்று போட்டப்படுகிறார். இவரோட இயற்பெயர் வந்து சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் அப்படிங்கிறது பேர். ஸோ மூன்றும் சரி. இதில் நான் நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், என்னதான் இலக்கணமாக எடுத்து தனியாக படிச்சிருந்தாலும் இப்போ இந்த ஓல்டு புக் நியூ புக் இருக்கிறத கொஞ்சம் வாட்சி விட்டுட்டோம் அப்படின்னோம்னா உங்களோட கேள்விகள் வந்து அப்படி தான் கேட்க கேட்பாங்க, அதுக்குள்ளே இருந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி வரிகள் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு அதை இது பண்ண முடியும். பணம் பானம், அதாவது குறில் நெடில் வேறுபாடு அப்படின்னா பணம் அப்படின்னா பருமை, பானம் அப்படின்னா பானகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கண் அப்படின்னா என்ன அர்த்தம்? கான் அப்படின்னா அதாவது குறில் நெடில் வேறுபாடு. கண் அப்படின்னா ஒரு உறுப்பு, கான் அப்படின்னா காட்சி. இதெல்லாமே உங்களுக்கு டெஸ்ட்டாக நான் இந்த ஒரிஜினல் கொஸ்டின்லவே கட் பண்ணி கட் பண்ணி டெஸ்ட்டாகவே வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. கலை அப்படின்னா பயிருடன் வரக்கூடிய க புல் பூண்டு, அப்புறம் கலை அப்படின்னா அழகு. இந்த லகர லகர ழகர வேறுபாடு தெரிஞ்சிச்சுன்னா நிறையா அதை சால்வ் பண்ணிடலாம். ஆழி அப்படிங்கிறதுக்கு கடல் அல்லது மோதிரம் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னோம்னா படி அப்படிங்கிறது படித்தல், வீட்டின் படி அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வ பறவைகள் தான் இடம் விட்டு போகிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? வலசை போதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக, அந்த கொஸ்டினில் இதை கேட்டிருக்காங்க. பாடகரின் அதாவது வெக்கத்தில் சிவந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வெயிலில் அலையாதே உடல் கருத்து விடும். இந்த அடைப்பு குறிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றை தேர்ந்தெடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னோம்னாக்க இந்த டெஸ்ட்டுக்குரிய நாற்பது கொஸ்டின் பார்த்துருக்கோம், அப்புறம் original question. ஸோ தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒன் லைனராக இருக்குது, டபுள் லைனராக இருந்தாலும் கூட கூற்று காரணம் இருந்தால் கூட ரொம்ப படிக்க தேவையில்லை. அதனால் தமிழை வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிருங்க. குரூப் ஃபோர்த்தில் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே முடிச்சிருங்க. அதுக்கடுத்து கணக்குக்கு ஒன் ஹவர் டைம் எடுத்துக்கங்க. மிச்சம் ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் இருபது நிமிஷத்தை வந்து நீங்கள் GS க்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களோட நிதானமாக இப்போ குரூப் ஒன் அட்டன் பண்ணியிருப்பீங்க. குரூப் ஒனில் கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தேழு பேஜ் இருந்தது. ஆனால் அதே வந்து அது வேறு ஸ்ட்ராட்டஜி, இது வேறு ஸ்ட்ராட்டஜி. உங்களுக்கு தமிழ் அதில் வந்து two hundred out of two hundred வந்து GS பேப்பர் தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி நினப்பில் இதையும் வேகமாக அட்டன் பண்ணி முடிச்சிடாதீங்க, டைம் மிச்சப்பட்டு போயிடும். ஸோ இதை வந்து என்ன அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் நிதானமாக அட்டன் பண்ணிங்கனாக்கா தமிழை நாற்பது நிமிஷத்தில் முடிச்சிருவீங்க. ஏன்னா இப்படி கொஸ்டின் தான் வரப்போகுது, அது குறிப்பாக இலக்கணம் வரப்போகுது. பதினஞ்சு கொஸ்டின் தான் உங்கள்கிட்ட அந்த அறிஞர் தமிழறிஞர்கள் கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஸோ அதனால் அந்த டயத்தெல்லாம் மேனேஜ் பண்ணி மேக்ஸுக்கு நல்லா டைம் எடுத்துக்கங்க. மேக்ஸில் இருபத்தஞ்சி மார்க் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுவும் கூட ரீசனிங் பத்து மார்க்கு, அட்டிடியூட் வந்து அப்டிடியூட் வந்து பதினஞ்சு மார்க் கேட்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்துக்குங்க, அந்த ரீசனிங்க்கு டைம் இழுக்கும். அதையும் அதனால் கொஞ்சம் மேக்ஸையும் GS ஐயும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி இது பண்ணிங்கனாக்கா இதில் நல்லபடியாக இது பண்ணலாம். ஸோ நம்ம வந்து டெய்லியும் அந்த இருக்கிற நாங்கள் டெஸ்ட் எழுதுகிற கொஸ்டினையும் கூட நம்ம சொல்கிறோம். ப்ளஸ்ஸு மேக்ஸிமம் வந்து இந்த ஒரிஜினல் கொஸ்டினையும் ஒரிஜினல் கொஸ்டினை நான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டு வச்சு அதையும் சொல்லிவிட்டுருப்பேன். ஸோ அதை பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் டயத்தில் உங்களுக்கு ரிவிஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். GS ஐயும் போட்டு விட்றேன், பாருங்கள். Thank you.